விநாயகர் சதுர்த்தி விடுமுறையையொட்டி ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் அதிகரிப்பு, பயணிகள் குற்றச்சாட்டு. சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட ஊர்களில் கல்வி, பணி நிமித்தமாக தங்கியிருப்பவர்கள் விடுமுறையொட்டி சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் வரும் 27-ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகின்றது. இது ஒரு நாள் விடுமுறையாக இருந்தாலும் மேலும் 2 நாள் விடுப்பெடுத்து சொந்த ஊர்களுக்கு பயணிக்க மென்பொருள் நிறுவன ஊழியர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் தயாராகிவிட்டனர். இதை பயன்படுத்தி ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. சென்னையிலிருந்து திருச்சி செல்ல அதிகபட்சமாக 4000 வரை வசூலிக்கப்படுகிறது. ஆம்னி பேருந்து உரிமையாளர்களின் விலைப்பட்டியலின்படி இருக்கையில் பயணிக்க அதிகபட்சமாக 1320 வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அதிகபட்சமாக 3000 வரை வசூலிக்கப்படுகிறது. அதேபோல் அதிநவீன சொகுசு பேருந்துகளில் படுக்கையில் பயணிக்க 1840 வசூலிக்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது 4000 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகின்றது. இவ்வாறு விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாள் சென்னையிலிருந்து திருச்சி செல்வதற்கும் மீண்டும் ஞாயிறன்று திருச்சியிலிருந்து சென்னை செல்லவும் இதே அளவு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பிற முக்கிய நகரங்களுக்கும் இதில் குறையில்லாத வகையில் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக பயணிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கூறும்போது, விழா நாட்களில்தான் பயணிகள் கூட்டம் அதிகமாக இருக்கும். எனவே சாதாரண நாட்களில் ஏற்படும் இழப்பை இந்த நாட்களில்தான் ஈடு செய்ய முடியும் என்றும், அதே நேரம் சங்க உறுப்பினர்கள் யாரும் நிர்ணயித்ததை விட அதிக கட்டணம் வசூலிப்பது இல்லை என்றும், அவ்வாறு வசூலிப்பதை அறிந்தால் நாங்களே போக்குவரத்து அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கின்றோம் என்றனர். விநாயகர் சதுர்த்தி நாளில் குறைந்தபட்ச கட்டணத்திலும் ஏராளமான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அவற்றிற்கான முன்பதிவு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றார். இது தொடர்பாக அரசு போக்குவரத்து அதிகாரிகள் கூறும்போது, தொடர் விடுமுறை நாட்களில் அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. படுக்கை வசதி கொண்ட பேருந்துகளை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் குறித்து 1800 425 6151 என்ற எண்ணில் புகார் அளிக்கலாம் என்றனர்.